1-1.25 வருஷத்தோட உழைப்பு RettaThala. Really happy. இந்த ஒரு டீமோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணங்கானுக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வேரிட் ஸ்கிரிப்ட் வேற மாதிரியான ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போதான் திரு சார் இந்த கதையை எடுத்துகிட்டு வந்தார். RettaThala கதையை கேட்ட உடனே எனக்கு பயங்கர என்கேஜிங்காக இருந்தது. அண்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு தியேட்ரிக்கல் ஃபிலிம், ஏன்னா இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். தியேட்டர்ஸ்க்கு ஆடியன்ஸ் வராங்க, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற மாதிரியான ஒரு கதையாக எனக்கு இருந்தது. அண்ட் இமீடியட்டாக we started. And thanks to Bobby Balachander, எங்களோட தயாரிப்பாளர். எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு பேஷனட் ப்ரொடியூசர்ஸ் இப்போ நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது பாபி சார் அந்த ஒரு ரகத்தை சேர்ந்தவர் தான். Is very passionate about cinema. So இது வந்து உருவானத்துக்கு காரணம் one of the reason Manoj Binu Anna is not here right now, but thanks to him. So எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஆரம்பித்தோம் அண்ட் பாசிட்டிவாக எண்ட் பண்ணோம். இன்னைக்கு ட்ரெய்லர் லான்ச் வரைக்கும் வந்து கிறிஸ்மஸ் டிசம்பர் 23 படம் ரிலீஸ் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And Antony sir is one of my favourite editor. ஏன்னா எனக்கு ஆடியன்ஸ்கிட்ட போய் அந்த ஒரு ஷாட் ஞாபகம் இருக்குன்னா அது வந்து என்ன இருந்தாலும் அந்த ரன்னிங் ஷாட் அவர் எடிட் பண்ண விதம். And thank you Antony sir, because நான் நிறைய நாள் ஆண்டனி சார் அப்போ கௌதம் சார்லாம் எடிட் பண்ணும்போது நான் அங்கே போவேன். ஜென்ரலாக போய் நான் குக் பண்ணிட்டு போவேன், அங்கே அவங்க சாப்பிடுவாங்க, அப்புறம் அவர் குக் பண்ணுவார். பட் அவர் பயங்கர பெக்யூலராக இருக்கும். இவர் சொன்ன மாதிரி தான் பயங்கர டக்கு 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 டக்குன்னு தட்டுவார். அது எப்படி அந்த எடிட் திருப்பி மாத்துறாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவ்வளோ ஸ்பீடு. பட் எல்லாத்துக்கும் அந்த ப்ரெஷரை எடுத்துக்கவே மாட்டார். பட் அப்படியே வெளியில வருவார், ஒரு காஃபி குடிப்பார். திடீர்னு பார்த்தா ரொம்ப குரூஷியலான டைமு, ரத்னம் சார்லாம் வெளியில உட்காந்துருக்காரு. கரெக்டாக அப்போ போயிருந்தேன், because we had to release, அந்த காப்பி போகணும். ஸோ லாஸ்ட் எடிட்டு, ஸோ எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் திடீர்னு வெளியில வந்தாரு, போயிட்டு பாத்ரூம்குள்ள போனார். சரி பரபரப்பா இருக்கணும், 10 மினிட்ஸ் ஆளக்கும். திருப்பி வராரு, முடியை மொட்டை அடிச்சுட்டு வெளில வராரு, ஃபுல்லா ஷேவ் பண்ணிட்டு முடியை எடுத்துட்டு வெளில வராரு. ஸோ அந்த மாதிரி கேட்டா இல்ல பிரதர் ஒரு மாதிரி ரொம்ப இதுவா இருந்துச்சு, ஹெவியா இருந்தது, அதனால நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. So like that he is, and it is wonderful working. இந்த படத்துலயும் அவரோட எடிட் பேட்டர்ன் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. Because that is அந்த ஸ்பீடுக்கு வந்து அவர் எடிட் வந்து ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு. ஏன்னா இந்த படம் பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அடுத்து என்ன அடுத்து என்னன்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் மேக்கிங்கை பத்தி சொன்னீங்க, கேமரா ஒர்க் டிஜு Wonderful working with him. ஒரு யங்ஸ்டர், பட் அவ்வளோ அழகா ஒவ்வொரு காட்சியும் என்ன தேவையோ அதை வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா ஆடியன்ஸுக்கு வந்து வேற மாதிரியான ஒரு கலர்ல கொடுக்கணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதை நீங்க ட்ரெய்லர் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Thank you Tiju. And Thirukumar sir, நான் சொன்ன மாதிரி இந்த கேரக்டர் ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து மல்பே உபேந்திரா, ஒன்று காளி. இந்த ரெண்டு கேரக்டரும் it was wonderfully explained. Thiru sir வந்து ரொம்ப அழகா சார். ஏன்னா எனக்கு என்னன்னா, நம்ம வந்து தடம்புல பண்ணது வந்து ரொம்ப சட்டிலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். பட் இதுல வந்து ரெண்டு கேரக்டருமே வந்து வேற வேற ஒரு கேரக்டரைசேஷன் உள்ள ஒரு கேரக்டர்ஸ். ஸோ அதை வந்து ரொம்ப அழகா ஃபீட் பண்ணாரு. I think நீங்க படம் பார்க்கும் போது I was very excited. And படம் பண்ணும் போது எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆக்டருக்கு ஒரு சேலஞ்ச் எப்போதுமே தேவை. அது இந்த படத்துல இருந்துச்சு. ஆக்ஷன் ஆஃப் கோர்ஸ் இருக்கு, பட் லவ்வை ஹேண்டில் பண்ண விதமும் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு தைரியமா இந்த கேரக்டரை எடுத்து பண்ண சித்திக்கு என்னுடைய நன்றி. Because ரெகுலரா அவங்க சொன்ன மாதிரி ரெகுலரா இல்லாம இது வந்து கொஞ்சம் ஹெவியாகவும் சில விஷயங்கள் இருக்கும். அண்ட் அந்த கேரக்டரை வந்து ரொம்ப போல்டா எடுத்து பண்ணாங்க. So and she did a wonderful job. தமிழை வந்து அழகா நைட்டே வந்து லைன்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு அடுத்த நாள் வந்து தமிழ்ல பேசுனதா இருக்கட்டும், அவங்க ஒவ்வொரு சீன்லயும் அவங்க வந்து அவ்வளோ ஒரு டெடிகேட்டிவா பண்ணதா இருக்கட்டும். Thanks lot Siddhi, it was really nice. And மற்றபடி இந்த ப்ரொடக்ஷன் டீம், மணியண்ணன் எல்லாரும் சொன்ன மாதிரி he took care of us. எல்லாரையும் அவ்வளோ அழகா பார்த்துக்கிட்டாரு. இப்போ இருக்கிற ப்ரொமோஷன்ஸ் வரைக்கும் அவர் எங்க கூட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு since the time that we have met அந்த கெப்பாசிட்டியில். அண்ட் இன்னைக்கு I want to be little honest with all of you. என்னோட முதல் படத்துக்கு அப்புறம் நான் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டுவர்ட்ஸ் சினிமா ரொம்ப சீரியஸ் எடுத்துக்கல. உண்மையா சொல்லணும்னு I think கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டேன். டேக் it for granted மாதிரி ஒரு மைண்ட்ல it had come. And I think that is one of the biggest lessons that I have learned. ஏன்னா because in cinema ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, hunger. How hungry you are for your films, how hungry you are for your characters. இன்னும் பெட்டர் செய்யணும்னு இருக்கிற பசி. நம்ம செட்டில் ஆயிட்டு அதுவே நம்ம டவுன்ஃபாலுக்கு ஸ்டார்ட் பாயிண்ட் ஆயிடும். And that's something that all of us in the cinema industry, in whatever capacity, be it as an actor, be it a director, cast, crew, எல்லாமே we have to have that hunger constantly to keep doing better than what we have done before.
அந்த ரியலைசேஷன் டைம்ல RettaThala ஒரு படம் என்கிட்ட வந்தாச்சு. அண்ட் ஆந்திரி என்னோட கேரக்டரோட பேரு ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். சில ஸ்கிரீன்ல சும்மா இருக்கிற கேரக்டர் இல்லை. She has a purpose, she has in a way படத்தோட டிரைவிங் ஃபோர்ஸ் இருந்துச்சு. And it was an honor and a pleasure to play such important characters because as an actress, I do not want to simply come on screen, dance, சில love scenes பண்ணதுக்கு அப்புறம் vanish ஆயிடும். That's not what I want. I want to be in the cinema and I want to show that even women characters have a driving force and bring value to the film. So thank you so much, Chris sir. எவ்வளோ strong character, எவ்வளோ ஒரு strong minded. She stands her ground come what may. And that's the learning point that I have learned from this film. So thank you, thank you so much. Aditi Ravichandran, I have to give a special mention to her because Aditi had recommended me to Chris sir and to BTG. So thank you, Aditi. BTG Universal, Bobby sir, எல்லாமே சொல்லிட்டாங்களே, he is from an extremely successful business background. And similarly, I think you have to have the love for cinema, and at the same time, there has to be discipline. And that's what BTG Universal brings to Tamil industry. Especially for my team, for my entire crew, everybody left the shooting happy. Food was amazing, payment structure was amazing. And I think that is one of the most important aspects of a production company, that how you treat your entire crew, and that's what is going to take you a very, very long way in life. Mani Anna, thank you, Mani Anna. <laughs> Thank you so much for everything that Mani Anna has worked with us throughout the film and till date, through the very promotions, he's running around everywhere with us. Beno sir, Manoj Beno sir is not here. I'd like to convey my regards to him. I think I would also like to say a very, very big thank you and congratulations to Tijo.